இந்த வீடியோவை வழங்குபவர்கள் உங்கள் சத்யா, இணைந்து வழங்குபவர்கள் தி சென்னை மொபைல்ஸ்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு படம், சூப்பருங்க,
நல்லா இருக்கு,
நல்லா இருந்தது, சூப்பரா நல்லா படம், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, சூப்பர் சூப்பர்,
சூப்பர் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு சார், நல்லா படம்,
செம்ம சார், நல்லா இருக்கு சார்,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு,
சூப்பரா இருக்கு, சூப்பரா இருக்கு,
நல்லா இருக்கு, பார்க்கலாம், நல்லா இருக்கு, செம்மையா இருக்குண்ணா.
நல்லா இருக்குது, நல்லா இருக்கு,
நல்லா இருக்குண்ணா. நம்ம தல மக்கள்
சூப்பர் சார், மஜா மஜா
மஜா மஜா, சூப்பர்ண்ணா,
சூப்பரா இருந்தது,
சூப்பர்ண்ணா, சூப்பர்
சூப்பர் சார், சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு, ஆ படம் சூப்பர்,
செம்ம செம்ம, சூப்பர்ண்ணா, நல்லா இருக்குண்ணா, சூப்பரா, நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு,
சூப்பர்
படம், சூப்பர், சூப்பர் சூப்பர்,
செம்ம, நல்லா இருக்கு,
சூப்பர், மாசா இருக்குண்ணா படம்,
நல்லா இருக்குதுல,
வேற லெவல், பயங்கர
வேற லெவல், வேற லெவல்,
சூப்பரா, நல்லா இருக்குண்ணா,
பக்காண்ணா, செமையா இருந்துச்சு, செமையா
செம்மையா இருந்துச்சு,
நல்லா இருக்கு,
நல்லா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு,
நல்லா இருந்துச்சு, நல்லா இருக்குண்ணா,
நல்லா இருக்கு,
நல்லா இருக்கு,
சூப்பரா, சூப்பர், நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சார்.
நல்லா இருந்துச்சு, வேற லெவல், காமெடிலாம் இல்ல. தலையே மாசா காமெடி பண்றாரு பத்தல, அதுக்கு தலைக்காக
காமெடியே வேணாம், அவரே போதும்.
தலை படம் நச்சாலே நாஸ்தா இருக்கும். இந்த படத்துல வேற லெவலில் நடிச்சிருக்காரு தலை, சொல்லவே தேவையில்ல. கெட்டப்லாம் சொல்லவே தேவையில்ல, நீங்க போஸ்டரை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு கெட்டப் எப்படி இருக்குதுன்னு.
யோகி பாபுவோட பெர்ஃபார்மன்ஸ்
வேற லெவல் பிரதர், நல்லா இருந்தது,
நல்லா இருக்கு. யாரோட காமெடி பயங்கரமா ஒர்க் அவுட் ஆயிருக்கு? சேது அண்ணா காமெடியா இல்ல Yogi Babu காமெடி?
சேது அண்ணா காமெடி தான் நாஸ்தியா இருக்குது. அவர் தான், அவரால் தான் படம் செம்மாயிட்டு அவங்க கவலைப்படாது.
சேது அண்ணா சான்ஸே இல்லை, ஃபைட் சீன்லாம் மர்சல் காட்டுறாரு.
செம்ம ஃபன்னாக இருந்தது, சூப்பராக இருந்துங்க, நல்லா கலர்ஃபுல் டான்ஸாக இருந்தது, பயங்கரமாக இருந்தது.
ஓவராலா படம் வந்துட்டு ஒரே வரியில சொன்னா ஜூங்கா எப்படி?
வேற லெவல், வேற லெவல், வேற லெவல்.
சத்யா.